kamal, சீக்கிரம் படத்தை முடித்து காட்டு, பார்த்துவிட்டு போகிறேன் என்று இரட்டை அர்த்தம் எதுவும் இல்லாமல் ஒரே அர்த்தத்தில் சொன்னார் திரு KB. அவர் உத்தம வில்லன் படம் பார்க்க துடித்ததின் வேகத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கே லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் முக்கிய இறுதிக்கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருந்த போது KB critical என்ற செய்தி வந்தடைந்தது. அவர் உதவியாளர் திரு மோகனிடம் விசாரிக்கத்தான் கூப்பிட்டேன். ஆமாம் சார், கிரிட்டிக்கல்னு சொல்கிறாங்க, நினைவு இருக்குது, ஆனால் 3 நாளாக யாருக்கிட்டையும் பேசலை, நீங்கள் வேணால் பேசி பார்க்குறீங்களா என்று முன்னெச்சரிக்கை எதுவுமின்றி கைபேசியை திரு கேபியிடமே கொடுத்து விட்டார் திரு மோகன். ஹலோ kamal என்று குரல் மெலிதாக வந்தது. கிட்டத்தட்ட 43 வருடங்களாக கேட்டு பழகிய குரல் எத்தனை பழுதுபட்டாலும் அடையாளம் புரிந்தது எனக்கு. சார், படம் வேலை நடந்துகிட்ருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன், பார்த்துக்குங்க என்றேன். அதற்கு பிறகு நீண்ட நேரம், கிட்டத்தட்ட 1.5 நிமிடம். அவர் இருந்த நிலையில் அது நீண்ட நேரம்தானே. அவர் பேசியது எதுவும் எனக்கு புரியவில்லை. ஆனால் புரிந்தது போல் அவர் பேச்சுக்கிடையில் சரியான தருணம் பார்த்து இடைவெளியில் சரி ஆகட்டும் சார் என்று தோராயமாகச் சொல்லி வைத்தேன். சற்று நேரத்தில் தவறான இடங்களில் ஆமோதிக்கிறேன் என்று இருவருக்குமே விளங்கிய போது மெலிதாக சிரித்தார். எனினும் தொடர்ந்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு கைபேசியை உதவியாளரிடம் கொடுத்தார். சார், ஆச்சரியமாக இருக்கு சார், பேசிட்டார் சார், நாளைக்கும் ஃபோன் போடுங்க, இன்னும் தெளிவாக பேசினாலும் பேசுவார் என்றார் குரல் தழுதழுத்த மோகன். அடுத்த நாள் பேச கூப்பிட்ட போது கேபியின் மகன் திரு பிரசன்னா பேசினார். நான் பிரசன்னா பேசுகிறேன் என்றார். உன் பாத்திரத்தின் பெயர் பிரசன்னா என்று 40 வருடங்களுக்கு முன்னால் ஒரு புன்னகையுடன் KB அபூர்வராகங்கள் படத்தின் பாத்திரத்தை எனக்கு விளக்கிய காட்சி மின்னி மறைந்தது. 2 சகோதரர்கள் தம் தந்தையார் கவலைக்கிடமாக கிடக்கையில் என்னென்ன பேசுவார்களோ அனைத்தும் பேசினோம். உடனே சென்னை புறப்பட பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய துவங்கினார் கௌதமி. என் மூத்தவர் திரு சந்திரஹாசனுடன் பேசினேன். நான் வந்து சாதிக்கக்கூடியது ஒன்றுமில்லை. எனக்கு வழங்கப்பட்ட டாக்டர் பட்டம் இத்தருணத்தில் உதவாது. சரியாகச் சொன்னால் படிக்காமல் வாங்கிய எந்த பட்டமும் எத்தருணத்திலும் உதவாது. வேலையை முடிக்காமல் வருவதை நான் மட்டுமல்ல, நான் தொழில் கற்ற உதவிய திரு கேபியும் விரும்ப மாட்டார். எனது ஆர்வமெல்லாம் முடிந்தால் முதலில் படத்தை அவருக்கு போட்டு காட்ட வேண்டும். இரண்டாவது, அது முதலை விட முக்கியமானது, தொலைபேசியில் அந்த 1.5 நிமிடம் அவர் என்ன சொல்ல வந்தார் என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இவ்விரண்டும் இயலாமல் போனால் அவர் என்னவெல்லாம் சொல்லியிருப்பார் என்று என்னால் யூகிக்க முடியும். அந்த புரிதலை அவருடன் நான் பழகிய 43 வருடங்கள் எனக்கு வழங்கியிருக்கிறது. இன்னும் பல ஆண்டுகள் திரு KB மக்கள் மனதில் தெளிவாக நினைவிருக்கும்படி செய்யும் மற்றுமோர் படம் உத்தம வில்லன். எங்கள் நேசத்தின் மற்றுமொரு பாசக்கடிதம் உத்தம வில்லன். 36 வருடங்களில் அவரிடம் பெற்ற அனுபவ பாடம் இன்னும் பல வருடங்கள் கைவரும் எனக்கு. இந்த எழுத்து கூட வேலைக்கு நடுவில் தான் நடக்கிறது. எனக்கு நான் விரும்பும் கலையில் நல்ல இடத்தை தேடித்தந்த என் ஆசானுக்கு வணக்கங்கள் என்றும் போல். முடிந்தால் மீண்டும் எழுந்து வாருங்கள் ஐயா. உங்கள் kamal.